இதெல்லாம் போய் இவங்களுக்கு சொல்லிட்டு இருக்குமா சாட்டைக்கு சவுக்குலாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா இல்ல இவங்களுக்காக போட்ட இவர்களுக்கு ஏதாவது நம்ம பற்றி தெரியுமா நீதிமன்றமே என்ன சொல்லி இருந்துச்சு மதுரை நீதிமன்றம் வியாபாரத்திற்காகவும் விளம்பரத்திற்காகவும் இவர்கள் தகவல்கள் போடுகிறார்கள் நாம் இங்கே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழிபாட்டை பின்பற்றுகிறோம் நாம் வழிபடுகிற தெய்வங்கள் ஏதாவது வேண்டுதலை வைத்தால் அது நிறைவேற்றுகிறது

எல்லோரும் ஒரு வேண்டுதலை வைப்பார்கள் வேண்டுதலை வைத்தால் கருப்பசாமியோ சுடலமானோ இசக்கியம்மனோ பேச்சியம்மனோ மாரியம்மனோ எல்லா தெய்வங்களும் வெக்காரியம்மனோ குருமாயம்மனோ வேண்டுதல் வைத்தால் அது நிறைவேற்றும் அதனால் அது தெய்வம் அது இறைவன் அது கடவுள் என்று நம்பப்படுகிறது வேண்டுதல் வைக்காமல் நிறைவேற்றக்கூடிய ஒருவர் இந்த உலகத்தில் இருந்தார் என்றால் அது என் தேசிய தலைவர் மேதவே பிரபாகரன் மட்டும்தான் வேண்டுதல் வைக்கல தமிழர்கள் பிரபாகரா நீ இந்த இடத்திற்காக போராடு சிங்களவனை எதிர்த்து சண்டையிடு என்று எந்த தமிழனும் தலைவர் பிரபாகருடைய வீட்டு வாசல்ல போய் வேண்டுதல் வைக்கல சிங்களவனுக்கு அவன் மொழியில் பதில் சொன்னால் மட்டும்தான் புரியும் வழியை கொடுத்தவனுக்கு வழியை திருப்பிக் கொடு என்று துப்பாக்கி எடுத்து தமிழனுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய தலைவன் நாம் தலைவர் வேணுவே பிரபாகர் அதனால்தான் நம் பாட்டு வல்லுவன் சொல்லிட்டு போயிருக்காரு மையத்துள் வாழ்வாங்க வாழ்வன் வாழ்வையில் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று இன்றைக்கு தலைவர் இல்லாத களம் பதினாறு ஆண்டு இந்த பதினாறு ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே தலைவர் பிரபாகரனை தீவிரவாதி பயங்கரவாதியாக முத்திர ஒத்துக்காங்க ஒருவேளை இந்த புகைப்படம் மட்டும் முன்னாடி வந்த புகைப்படம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா அந்த புகைப்படம் எடுக்கக்கூடிய சந்திப்பு இல்லாமல் இருந்திருந்தா அந்த தலைவனை இந்த நிலத்திலிருந்து இருந்து சிவகங்கை மண் பெற்றெடுத்த அண்ணன் சீமான் போதாமல் இருந்திருந்தால் பிரபாகரன் இந்த நிலத்திலே பயங்கரவாதி தீவிரவாதி என்று நம்மளே பேச இங்க பாலம் கட்டி கொடுத்த தலைவன் பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுத்த தலைவன் ஓட்ட பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்த தலைவன் அவன் தலைவன் திரைப்படத்தில்

ஓ கவிப்போட்டியில் நடத்தினாரு ப பட்டிமன்றம் நடத்தினார்கள் தமிழர்களுக்கு நாடு வேணுமா வேண்டாமா தமிழ்நாட்டை தனியா பிரிக்கலாமா வேண்டாமா பட்டிமன்றம் நடத்தினா எல்லாரும் கற்றில் வாசிச்சான் கட்டுரை வாசித்து பட்டிமன்றம் நடத்திக் கொண்டிருக்கும் பொழுது என்று நாட்டை கட்டமைத்த தலைவன் நம் தலைவன் மீது குறைவாகும் தமிழ்நாட்டில் என்ன செஞ்சார் தமிழ்நாட்டில் என்ன சரி சேங்குவாள தமிழ்நாட்டில் செஞ்சார் குடல் ஸ்ரோ யாசர் நடமைத்த என்ன செஞ்சாங்க அவர்களும் அந்த இனத்தின் முடிலுக்காக போராடிய உன்னத வீரர்கள் இவன் நம் இனத்திலேயே பிறந்த இனத்திற்காக போராடி நாடு கட்டிய தலைவர் நாம் அண்ணன் சீமான் அடிக்கடி வரலாற்றை பேசுவாங்க அண்ணன் சீமான் வரலாறு பேசும்போது நாமளே வரலாறு படிக்க ஆரம்பிச்சோம் அப்படி வரலாறு படிக்கிற பொழுது வென்னிப்போர் படிக்கிறோம் வெண்ணி போர்ல கரிகால் சோழன் சேர மன்னனையும் பாண்டிய மன்னனையும் இப்படி யானை மேல வந்து அவன் வாழை ஏந்தி பாஞ்சா வேலை ஏந்தி பாஞ்சான்னு படிக்கிறான் வெண்ணி போர்ல கரிகால் சோழன் இப்படி சண்டை போட்டிருப்பானா கற்பனை கூட இருக்கலாம் சண்டை நடந்திருக்கும் ஒரு கூடுதல் கற்பனையா இருக்கலாம் யானை மேல இருந்தா குதிரை மேல இருந்தா கற்பனையா ஓட்டும் அவன் புறமுதுகிட்டு செத்துட்டான் துடிச்சு அதுதான் அவர் திருப்பி பார்த்த மாறினதா அந்த அம்பு பாஞ்சு பெருமிதத்தோடு திமுறோடு வருகிறான் என்று படிக்கிறோம் அது கற்பனையா கூட இருக்கலாம் நமக்கு தெரியல காந்தலூர் சாலை போடுற ராஜராஜ சோழன் திருவனந்தபுரம் வரைக்கும் போய் அடிச்சு வரத்தான் சேர மன்னன வென்றான் காந்தலூர் சாலைய அப்படின்னு படிக்கிறோம் இங்கிருந்து போய் கடாரம் என்றான் அரசேந்திர சோழன் படிக்கிறோம் பதினாலு முறை

பிரிந்திருப்பாங்க புலித்தேவன் சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு மனது பாண்டி மீச வச்சிருப்பாரு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் ஆனா உலகத்திலேயே எதிரியை எடுத்து இருபத்தி நாலு ஆண்டுகள் களத்த சண்டை போட்டு வீரமா என்னடா என்று தமிழுக்கு காட்டிய ஒரே தலைவன் நம் தலைவன் பேரவே பிரகாரம் மட்டும்தான் ஒரு நாளுக்கு வீரத்தை களத்துல காட்டியதால் அவன் தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரே தலைவன் தற்கொலை கொடுத்ததுக்கு அதே எப்படி புரியும் தற்கொலை கொடுத்ததுக்கு படம் போட்டு காட்டணும் பாட்டு பாடணும் டான்ஸ் ஆடணும் நடிகர்களோடு சேர்ந்தாடணும் ஆடணும் தான் தலைவன் நிஜ தலைவனை கொண்டாட மாட்டான் நிழல் தலைவனை கொண்டாடுவான் உண்மையிலேயே அண்ணன் சீமானவர்கள் மட்டும் இந்த களத்துல இல்லாமல் இருந்திருந்தா நாம எல்லாருமே நீங்க தற்கொலையாவோ அணிலாவோ தான் இருந்திருப்போம் சத்தியமா சொல்றேன் யாரோ ஒரு நடிகர் பின்னாடி தெரிஞ்சிருப்போம் அஜித் பின்னாடியோ விஜய் பின்னாடியோ ரஜினிகாந்த் பின்னாடியோ கமலகாசன் பின்னாடியோ இல்லை

சண்டைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியாயம் என்ன ஏன் சண்டை போட்டார் எதற்காக ஆயுதத்தை ஏத்தினார் ஏன் ஏத்து நின்னாரு பிரபாகரன் ஈழத்துக்கு ஈழத்தமிழருக்கு நாடு கேட்கல உலகம் எங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் நாடு கேட்டார் என்ற புரிதலை ஏற்படுத்தியது அண்ணன் சித்தம்பரன் சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருச்சியில தலைவர் பிரபாகரனுடைய படம் போட்டு மாவீர நாள் சூரட்டி ஒட்டிடுறாங்க சூரட்டி ஒட்டியதுக்கு ஒரு கருப்பு ஒரு கருப்பு ஒரு வண்ணம் கிடையாது ஒரு வண்ணம் இல்லாத கருப்பு கருப்புக்கள் சுவரட்டி மொத்தமே ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சு திருச்சி முழுக்க ஓட்டுறதுக்கு சோழ சூரன் எழில்வேந்தன் அண்ணன் ஆட்டோ மணி அண்ணன் பால் உள்ளிட்ட பதினாலு பேர் கைது பதினஞ்சு நாள் ரிமாண்டு ஒரு சுவரட்டி ஒட்டியதற்கு கைது செய்யப்பட்ட இயக்கம் இன்னைக்கு பரமகுடி முழுக்க தலைவர் பிரபாகரனை கொண்டு போய் சேர்த்து சொல்றேன் நாங்க பிரபாகரன் கூட சோறு சாப்பிட்டோம் நாங்க பிரபாகரனுக்கு துப்பாக்கி தொடச்சு கொடுத்தோம்

எப்படி ஸ்டாலின் கொடுத்த பெட்டி எங்கிட்ட கொடுத்தாரோ அது மாதிரி பிரபாகரன் கொடுத்த பெட்டி எங்க கொடுத்தாருன்னு தெரியல பிரபாகரன் பணம் கொடுத்தாரு கருணாநிதி பணம் கொடுத்தாரு ஸ்டாலின் பணம் கொடுத்தாரு அவர் பணத்தை வாங்கிட்டு ஆள் சண்டை போற ஆள் மாதிரியா தெரியுது இங்க எல்லாரும் சொல்லுவாங்க சீமானி இயக்கும் கிமாயும் சீமானி இயக்கும் தேவா சீமானி இயக்கும் பாக்கியராசன் சீமானி இயக்கும் சாட்டை சீமானி இயக்கும் சோன் கோல் கேப்டன் ஏதோ ஒரு பேர் சோன் சோ சீமானி இயக்கம் அவரு

அவர் தலைவர் கிட்டுவை இப்படி கையாளணும் தமிழ்சனை இப்படி கையாளணும் திணிவுடன் இப்படி கையாளணும் அங்கே இப்படி கையாளும் என்று அவர் கையாள்னதுனால இவதனை இவன் செய்வான் என்றாய்ந்து அதனை அரண் கண் விடலங்கிற வல்லவனின் பொருளுக்கேற்ப அவர் வாழ்ந்ததுனால அவர் கிடச்சிட்டு போயிட்டார் ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டான்னு நமக்கு தெரியாது தலைவர் ஏதோ சொல்றாரு ஏதோ கேக்குறாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டான்னு நமக்கு தெரியாது ஆனால் அவர் பேசியதற்கு உண்மையாக இவர் நிற்கிறார் இவருக்கு உண்மையாக நாம நிற்போம் நன்றி வணக்கம்